திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருநள்ளாறு, பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். செம்பொன் மேனிவெண் நீரணிவானை கரிய கண்டனை மாலையன் காணா சம்புவை தழல் அங்கையினானை சாமவேதனை தன்னொப்பிலானை கும்பமாகரியினுரியானை கோவின் மேல் வரும் கோவினை எங்கள் நம்பனை நள்ளாரணை அமுதை நாயினேன் மறந்து எண்ணினை கேனே. விரைசை மாமலர் கொன்றையினானே வேத கீதனை மிகச் சிறந்துருகி பரசோவார்வினை பற்றறுபானை பாலோடானஞ்சுமாடவல்லானை குறை கடல் வரை ஏழுலகுடைய கோணை ஞான கொழுந்தினை தொல்லை நரைவீடை உடை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. பூவில் வாசத்தை பொன்னினை மணியை புவியை காற்றினை புனலனல் வெளியை சேவில் மேல் வரும் செல்வனை சிவனை தேவ தேவனை தித்திக்கும் தேனை காவியம் கண்ணி பங்கனை கங்கை சடையனை காமர திசை பாட நாவில் ஊறும் நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. தஞ்சம் என்று தன் தாழது கடைந்த பாலன் மேல் வந்த காலனை உருள நெஞ்சில் ஓருதை கொண்ட பிரானை நினைப்பவர் மனம் நீங்ககிலானை விஞ்சை வானவர் தானவர் கூடி கடைந்த வேளையுள் மீக்கெழுந்தெறியும் நஞ்சம் உண்ட நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. மங்கை பங்கனை மாசிலாமணியை வான நாடனை ஏனமுடன்னம் எங்கு நாடியும் காண்பரியானை ஏழ ஏற்கெளி வந்த பிரானை அங்கம் நான் மறையால் நிறைகின்ற அந்த நாளரடியது போற்றும் நங்கள் கோணை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. கற்பகத்தினை கனகமாழ்வரையை காம கோமனை கண்ணுதலானை சொற்பத பொருளிருளரு தருளும் தூய சோதியை வெண்ணை நல்லூரில் அற்புத பழகாவனம் காட்டி அடிய நாயினையாளது கொண்ட நற்பதத்தை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. மறவனை அன்று பன்றி பின் சென்ற மாயனை நால்வர் காலின் கீழுரைத்த அரவணை அமரர் கரியானை அமரர் சேனைக்கு நாயகனான குறவர் மங்கைதன் கேள்வனை பெற்ற கோனை நான் செய்த கூற்றங்கள் பொறுக்கும் நரைவிரியும் நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. மாதேனு குடம் பிடம் கெடுத்தானை மணியேனை பணிவார் வினை கெடுக்கும் வேதனை வேத வேள்வியர் வணங்கும் விமலனை அடியேற்கெளி வந்த தூதனை தன்னை தோழமை அருளி தொண்டனேன் செய்த துரிசுகள் பொறுக்கும் நாதனை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்தின் நினைக்கேனே. இலங்கை வேந்தன் எழில் திகழ் கையிலை எடுப்ப ஆங்கிமவான் மகளஞ்ச துளங்கு நீள் முடி ஒருபதும் தோள்கள் இருபதும் நெறி தின்னிசை கேட்டு வலங்கை வாளோடு நாமமும் கொடுத்த வள்ளலை பிள்ளை மாமதி சடைமேல் நலங்கொள் சோதி நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. செறிந்த சோலைகள் சூழ்ந்த நல்லாற்றம் சிவனை நாவலூர் சிங்கடி தந்தை மறந்து நான் மற்ற நினைப்பதென்று வனப்பகை அப்பன் ஊரன் வன் தொண்டன் சிறந்த மாலைகள் அஞ்சினோடஞ்சும் சிந்தையுள் உருகி செப்பவல்லார் கிறந்து போக்கில்லை வரவில்லையாகில் இன்ப வெள்ளத்துள் இருப்பவர்கள் இனிதே. இறந்து போக்கில்லை வரவில்லையாகி இன்ப வெள்ளத்துள் இருப்பவர்கள் இனிதே.
திருச்சிற்றம்பலம். இறைவி போகமார்த்த பூண்முலையாள் அம்மை உடனுறை இறைவர் தர்ப்பாரண்யேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.